உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
கடன் வருது சாமி. இவ்வளோ நாள் விற்காத ப்ராப்பர்ட்டி விற்குது. இவ்வளோ நாள் வந்து வந்து வராத பணம் வருது. எப்படி வருது? கடன் மூலமாக வருது. லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி விற்றதன் மூலமாக வருது. கணவன் மனைவி பிரிவினை மட்டும் இந்த மாதம் உண்டு. பெருங்கொண்ட கடன்ல இருந்து வாங்கி அதை பழைய கடனுக்கு பைசல் பண்ணுற நேரம் அதுதான் 21 ஜனவரி 2025 டு இம்ம 14 மார்ச் 2025. அதே மாதிரி நீண்ட நாட்களாக விற்பனை செய்ய முடியாத சொத்துக்கள் விற்பனையாகிற நேரம். இல்லாதவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. சம்போ மகாதேவா.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது குரோதி வருடம் மாசி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 12 பிப்ரவரி 2025 முதல் 14 மார்ச் 2025.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
இது என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு ஆழ்மன சஞ்சலம். என்னடா இது, எல்லாத்தையும் இழந்துட்டுமே நம்ம, இனிமேல் நாம் எப்படிடா மேலே வரப்போகிறோம், மேலே வரப்போகிறோம், மேலே வரப்போகிறோன்னு முயற்சி சிந்தனை, பணம் சம்பாதிக்கும் சிந்தனை ஆழ் மனசில் இது இருக்குது. மனைவி பற்றி இருக்குது, தொழிலை பற்றி இருக்குது, குடும்பத்தை பற்றி இருக்குது, இளைய சகோதர சகோதரிகளை பற்றி இருக்குது. சாமி கடன் வருது சாமி. இவ்வளோ நாள் விற்காத ப்ராப்பர்ட்டி விற்குது. இவ்வளோ நாள் வந்து வந்து வராத பணம் வருது. எப்படி வருது? கடன் மூலமாக வருது. லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி வித்ததன் மூலமாக வருது. தொழில் மூலமான லாபம் மூலமாக வருது. அவ்வளோதான். கணவன் மனைவி பிரிவினை மட்டும் இந்த மாதம் உண்டு.
நினைத்த காரியங்கள் பாதி நடக்கிறது, பாதி நடக்காது. இவ்வளோதான் விஷயம். 8/10/2024 4 பிப்ரவரி 2025 வரையிலும் கவனம் இருந்தான். 4 பிப்ரவரி 2025க்கு மேலே மீண்டும் பழைய குருடி கதவை திருடியும் மீண்டும் வேதாள் விக்ரம் பேத்தாள், பேத்தாள்னா வேதாளம் மீண்டும் முருகமாக ஏறிடுச்சு.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
மீண்டும் வந்து உங்களை டார்ச்சர் பண்ணுறான், அசிங்க அசிங்கமாக திட்டுறான், வையிறான், கோபமாக உங்களுக்கு வந்து கோபம் வருது. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது, கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற நிலைமையில் இருக்கிறீங்க. வாயில் ஏதோ ஒரு ஆவி உட்காந்துட்டு அப்பப்போ உங்களுக்கு சாதகமாக பேசி உங்களை காப்பாற்றுது இந்த மாதம். அதன் பிறகு முத்தான 4 பலன் கேளு சாமி. 21 ஜனவரி 2025 முதல் 21 ஜனவரி 2025 முதல் 14 மார்ச் 2025 வரையிலும், 14 மார்ச் 2025 வரையிலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நேரமாகப்பட்டது. பெருங்கொண்ட கடனிலிருந்து வாங்கி அதை வந்து பழைய கடனுக்கு பைசல் பண்ணுற நேரம். அதுதான் 21 ஜனவரி 2025 டு இம்ம வந்து 14 மார்ச் 2025. அதை பைசல் பண்ணிவிட்டு அபாடான்னு மூச்சு விடுறது 24 பிப்ரவரி 2025. அதன் பிறகு 28 ஜனவரி 2025 முதல் 14 மார்ச் 2025 இந்த காலகட்டம் தான் லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிற டைமு.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அதே மாதிரி நீண்ட நாட்களாக விற்பனை செய்ய முடியாத சொத்துக்கள் விற்பனையாகிற நேரம். அதன் பிறகு அதன் மூலமாக வந்த கடனில் பழைய கடன் அடைச்சு புது கடனை உருவாக்குறீங்க. பிறகு 27 பிப்ரவரி 2025 முதல் 27 பிப்ரவரி 2025 முதல் 14 மார்ச் 2025 வரையிலும் ஒரே ஜல்சா தான், செக்கு தான், டான்ஸு, சோக்கு தான், அப்படி தான். காமம், மது, மாது. ஆமாம், ஈசிஆரில் போய் ஒரு 2 நாள் தங்கிட்டு வரலாம் யா, ரெசார்ட் எடுத்து அழகான கிளிமாரி மனைவியோட, இல்லைன்னா கிளிமானி லிவிங் டுகெதரோட, இல்லைன்னாக்கா ஏதோ ஒரு டேட்டிங்கா, இது டேட்டிங். டேட்டிங்குக்கான டைம் தான் 27 பிப்ரவரி 2025 டு ஆமாம் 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 14 மார்ச் 2025. போங்க கடற்கரை ஓரமாக ஈசிஆர் சைடில் போங்க, கரை ஒதுங்குதே ஒதுங்குதே அப்படின்ற மாதிரி ஒதுங்குங்க. அந்த எண்ணம் உள்ளவங்களுக்கு தான், இல்லாதவங்களுக்கு கிடையாது. எல்லாமே எண்ணம் தான். அந்த எண்ணம் ஏன் வரும்? அடிப்படை ஜாதகத்தில் இருந்தால் இந்த டைமில் வரும். இல்லாதவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. சம்போ மகாதேவா அப்படின்னு அற்புதமான பெருமாள் கோயிலில் போய் தீர்த்தம் வாங்கி குடிங்க. இல்லைனாக்கா ஈசிஆர் பக்கம் போய் அந்த தீர்த்தம் குடிங்க. ரெண்டுமே தீர்த்தம் தான். அது போதை தரும் தீர்த்தம், இது தெளிவை தரும் தீர்த்தம். ரெண்டுத்தில் எது வேணும்? உங்கள் தெளிவு வேணுமா, போதை வேணுமா? You are the chooser. பிறகு அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8 வருடங்களாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும்.
அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்ட நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 044237607772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehro.org.